காவல் தூதர்கள் விழா, நம் பணியாளர்கள். இந்த காவல் தூதர்கள் எல்லாம் யார் தெரியுமா? கடவுளால் நமக்காக நியமிக்கப்பட்ட பணியாளர்களே இவர்கள். கடவுளின் சொல்லிற்கிணங்கி நமக்கு எது நன்மை என்று கடவுள் நினைக்கின்றாரோ அதையெல்லாம் நமக்காக நிறைவேற்றி தருகின்றவர்கள் தான் இந்த காவல் தூதர்கள் என்னும் பணியாளர்கள். அவர்களின் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது நமது கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் முன்னுதாரணமாக இருப்பவர்கள் யார் தெரியுமா? திருக்குடும்பத்தில் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து, அன்னை மரியாள், சூசை தந்தை. இவர்கள் மூன்று பேருமே காவல் தூதர்களின் பேச்சை கேட்டு நடந்தார்கள். காவல் தூதர்கள் அவர்களுக்கு பணி புரிந்தார்கள் என்பதை பைபிளிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக இயேசுவின் காவல் தூதர்களை பாருங்களேன். இயேசு கிறிஸ்து தனது பணிவாழ்வின் தொடக்கத்தில் அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிற்பாடு பாலைவனத்திற்கு செல்கின்றார். அங்கு பிசாசால் பல்வேறு வகையில் சோதிக்கப்படுகின்றார். அதற்கு பிற்பாடு அவருக்கு யார் பணிபுரிந்தார்கள்? வானத்தூதர்கள் வந்து பணிபுரிந்தார்கள். அந்த வானத்தூதர்கள் யார்? கடவுளாக இருந்தாலும் கூட இப்பொழுது இயேசு கிறிஸ்து மனிதனாக இருக்கின்றார். ஆகவே மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறந்த உடனேயே கடவுள் ஒரு காவல் தூதரை இயேசு ஒரு மனிதருக்கென்று நிர்ணயித்து விடுகின்றார். அப்படித்தான் இயேசு என்னும் மனிதருக்கு, புனிதமான மனிதருக்கு கடவுள் கொடுத்த வானதூதர் இறங்கி வந்து அவருக்கு பணிவிடை புரிகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இரண்டாவது உதாரணம், இயேசு கிறிஸ்து கெத்செமனையில் மிகுந்த மனத்துயரத்தோடு இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வானதூதர் வந்து அவரை தேற்றினார் என்று பார்க்கின்றோம். யார் இந்த வானதூதர்? இயேசு கிறிஸ்துவுக்கு கடவுளால் தரப்பட்ட காவல் தூதரே அந்த வானதூதர். அவர் வந்து இயேசு கிறிஸ்து துன்பப்படும் பொழுது அவரை தேற்றுகிறார் என்று பார்க்கின்றோம். ஆக இயேசு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவதற்காக காவல் தூதர்கள் வந்திருக்கின்றார்கள். அதுவே அன்னை மரியாவின் வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கின்றோம். அவருக்கு யார் காவல் தூதர்களாக இருந்தார்கள்? முதலாவதாக கபிரியேல் தூதரே அன்னை மரியாவுக்கு காவல் தூதராக இருந்தார். அவரிடம் வந்து ஆண் அன்னை மரியாளை பற்றி பேசிவிட்டு கடவுள் சொன்ன எல்லா காரியங்களிலும் அவரை வழிநடத்தி விட்டு போகின்றார். அப்படி என்றால் அன்னை மரியாளுக்கு அவர் பணியாளனாகத்தான் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி தந்தார். அதே போல திரு திருவெளிப்பாட்டு நூலுக்கு செல்லும் பொழுது பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் அன்னை மரியாளுக்கென்று பணிபுரிவதற்காக மிக்கேல் அதிதூதரையும் கடவுள் காவல் தூதராக ஏற்படுத்தியிருக்கின்றார். அவர்தான் பிசாசின் சோதனையிலிருந்து அன்னை மரியாளை காப்பாற்றி பிசாசு, அதாவது அரக்கப்பாம்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டினார் என்பதை பார்க்கின்றோம். ஆக அன்னை மரியாளுக்கு கபிரியேல் மற்றும் மிக்கேல் என்ற இரண்டு அதிதூதர்களே காவல் தூதர்களாக இருந்தார்கள் என்பது தெளிவாகிறது. மூன்றாவதாக சூசை தந்தையின் காவல் தூதர்கள். இவர்கள் என்ன பணிபுரிந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, சூசை தந்தை குழப்பத்தில் இருந்த பொழுது கனவில் அவரிடம் பேசி, உம் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனென்றால் அவர் பரிசுத்தாவியால் கருவுற்றிருக்கின்றார் என்று அவரிடம் பேசுகின்றார்கள். அவர் எழுந்து தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். ஆக நல்வழிப்படுத்துதல் என்னும் பணியை யாருக்காக அந்த தூதர்கள் செய்தார்கள்? சூசை தந்தைக்காக செய்தார்கள். அது மட்டுமல்ல, கனவில் எச்சரிக்கப்பட்டு எகிப்திற்கு தப்பியோடுங்கள் என்று அதே காவல் தூதர் சூசையிடம் சொல்கின்றார். இப்படி பார்க்கும் பொழுது திருக்குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று பேருக்குமே காவல் தூதர்கள் தரப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அந்த மூன்று பேருக்குமே பணிவிடை செய்தார்கள் என்பது நமக்கு தெரிய வருகின்றது அல்லவா? இதற்கெல்லாம் பைபிளே சாட்சி. நமது வாழ்க்கைக்கும் வருவோமே. நாம் பிறந்த உடனேயே நமக்கென்று கடவுள் ஒரு காவல் தூதரை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார். நாம் அவர்களுக்கு செவிசாய்க்க வேண்டியது நமது கடமை. எப்படி இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாளும் சூசை தந்தையும் காவல் தூதர்களுக்கு செவிசாய்த்ததால் அவர்கள் தங்கள் வாழ்வை காத்து கொண்டார்களோ, நாமும் காவல் தூதர்களுக்கு செவிசாய்ப்போம். நம் வாழ்வை காத்துக்கொண்டு புனிதர்களாக மாறுவோம்.